This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state peoples.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஆறு பதினொன்று இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி நாற்பத்தி மூணாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாரி நேற்று உள்ள ரிசல்ட் போட மறந்துட்டோம். ஸோ இருபத்தி ஆறு பதினொன்று இருபத்தி நாலு. ஸோ ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா two eight seven two eight seven வந்திருக்கு. ஸோ அது என்ன மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம அந்த வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ என்ன மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்குங்க பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம இருபத்தி ஆறு பதினொன்று இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி நாற்பத்தி மூணாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கேரளா டியர் வந்து ரெண்டுமே வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ நம்ம தான் வந்து டேரெக்டாக எடுக்கிறோம். ஸோ இது என்னோடய WhatsApp number. So four digit, three digit, two digit, single digit. So வந்து கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து ஃபோர் டிஜிட் இருக்குது, த்ரீ டிஜிட், டூ டிஜிட்டு ரெண்டுமே இருக்குது. ஸோ யாருக்காவது டிக்கெட் போனால் நமக்கு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்த வரையும் அந்தந்த ட்ரா முடிஞ்சு பத்து நிமிஷத்தில் வின்னிங் அமௌண்ட்டுன்னு வந்துடும். ஸோ நம்ம வந்து அந்த லாஸ்ட்டு ட்ரா எட்டு மணி ட்ரா முடிஞ்சதுக்கப்புறம் போடுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் அந்த ட்ரா முடிஞ்சோடனே வரும். ஸோ உங்களுக்கு யாருக்காவது டிக்கெட் போடணுன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்த வரையும் நீங்கள் சந்தேகப்படுறதுக்கு தேவையில்லை, பத்து நிமிஷத்தில் வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்குன்னு பார்த்துடலாம். So two eight seven two eight seven. So எதிர்பார்க்காத ரிசல்ட்டு இருபத்தி நாலாந்தேதி வந்த ரிசல்ட்டு இருபத்தஞ்சாந்தேதி அப்படியே வந்துருந்துச்சு. ஸோ நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டு எட்டு. ஸோ போர்டு சேஞ்ச் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம நான் கவர் பண்ண நம்பர் ஒன்று வந்துருந்துச்சு. ஸோ ரெண்டு வின்னிங் டிக்கெட் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்திருக்கு, ஆல் போர்ட்லேருந்து எட்டு. ஸோ ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏபி, ஸோ பார்த்தீங்கன்னா பி வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து ஏபி வந்து ஒரு நல்ல வின்னிங்காக வந்திருக்கு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நமக்கு இந்த பவர் நம்பர்லையா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா நம்ம வந்து எட்டு மூணு வந்து ஸ்ட்ராங்காக இருந்தோடனே எட்டு மூணுக்கு வந்து பவரில் கொடுத்தோம். பத்தாவது வந்து ரெண்டு ஏழு பவர் வந்து ரெண்டு டூ டிஜிட்டாக அடிச்சுட்டு எட்டை வந்து சிங்கிளாக அடிச்சிட்டான். ஸோ அதான் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் எண்பத்தி மூணு. ஸோ இதில் வந்து நமக்கு ஒரு ஏபி இருபத்தெட்டுக்கு வந்து ஒரு ஏபி வந்து ஒரு நல்ல வின்னிங்காக வந்துருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நம்ம வந்து எட்டை ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். எட்டு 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 எட்டுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு, ஸோ எட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு எட்டு எல்லாத்துலேயுமே வந்து ரெண்டு எட்டை ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இது ஒரு ஸ்ட்ராங்கான நம்பராக இருந்துச்சு எட்டு. ஸோ அதனால தான் அது பவர் நம்பர் மூணே நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா அது ரெண்டு மூணு நாளாக பவர் நம்பர் இருந்தால் வந்துட்டுருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோ. ஸோ ரிசல்ட்டு அதனால் நம்ம அப்போ கொடுத்துருந்தோம். ஸோ நமக்கு இந்த பவர் நம்பர் முடிகிற வரையுமே நமக்கு அப்படி தான் இருக்கும். ஸோ ஓகே, நம்ம வந்து என்ன மாதிரி வின்னிங்ஸ் வரதுக்கு ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் கொடுத்துருவோம், வீடியோ ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு போர்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பார்த்தோம் அப்படின்னா எட்டு ரெண்டு நாலு. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா ஒன்பது நாலு மூணு. நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஒன்று ஏழு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸும் போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருங்க. ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும், நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். So next winning trick numbers பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து ரெகுலராக வீடியோ போட்டுருக்கோம். ஸோ டெய்லி சூப்பரான all board winning, two digit, three digit வின்னிங்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். தொடர்ந்து கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்துக்கலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஒன்று எட்டு அஞ்சு, ரெண்டு ஒன்று எட்டு அஞ்சு. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்டு வந்து ஒன்பது நாலு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு நம்பரையும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போதுமே நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த ஆறு நம்பர் தான். ஸோ நம்ம டெய்லி வந்து வின்னிங் கொடுத்துட்டு இந்த ஆறு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். ஸோ இதுலேருந்தே டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி நாலு, தொண்ணூற்றி அஞ்சு, பதினாலு இந்த மாதிரி டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து இரநூத்தி பதினெட்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி இருபத்தி ஒம்பது, நூற்றி நாற்பத்தி அஞ்சு இந்த மாதிரி த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஃபோர் டிஜிட் கெஸ்ஸிங் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இதுலேருந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து மூணு நம்பர் எடுத்து நீங்கள் ஒரு நம்பர் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி கெஸ்ஸிங்கில் மேட்ச்னா நம்ம இந்த two digits three digits try பண்ணுறவங்க ஃபோர் டிஜிட் கூட ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டூ டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்பது, எண்பத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, சாரி நாற்பத்தெட்டு ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், நாற்பத்தெட்டு வராது, பத்தொம்போது, பதினாலு, இருபத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ரெண்டு. ஸோ நாற்பத்தெட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இதுக்கும் வந்து பவர் நம்பர் மிஸ் பண்ணாமல் இன்றைக்கி வந்து தொண்ணூற்றி நாலுங்கிற பவர் நம்பரே கொடுத்து வைப்போம். வருதான்னு பார்ப்போம் எந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டு மூணு நாளே பவர் பவர் பவர்னு தான் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் ஒன்றுக்கு ஆறு வரலாம். ஸோ அந்த மாதிரி பார்ப்போம். ஒம்பது நாள் ஸ்ட்ராங்காக இருக்குது, பவர் வருதான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, நானூற்றி எண்பத்தி ஏழு, அறநூற்றி இருபத்தி ஒன்பது, நூற்றி நாற்பத்தி எட்டு, நானூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க உங்களுக்கு நீங்கள் எப்போதுமே வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது நல்ல வின்னிங் வர சான்சஸ் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல, உங்களுக்கு கெஸ்ஸிங் எது மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணால் போதும். Next board numbers, all board number winning ticket numbers எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு போர்டு நம்பர்ஸ் உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி போர்டு நம்பர்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டிஆர் ரெண்டுக்குமே வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ நம்ம தான் டேரெக்டாக எடுக்கிறோம். ஸோ நம்பி போடலாம். ஸோ வின்னிங் வந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் சென்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு வந்து அப்பப்போவே வந்து அமௌண்ட் வந்து வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ புக்கிங் டீட்டெயில்ஸ்க்கு வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம். பை.